தமிழகத்தில் வறட்சி நிலவும் சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓய்வெடுக்க சென்றதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் விபத்துக்குள்ளாகி படுகாயமடைந்தவர்கள் சேலம் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது கடுமையான வறட்சி நிலவும் சூழலில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓய்வெடுக்க சென்றதாக விமர்சித்தார். தமிழகத்திற்கு தேவையான காவிரி தண்ணீரை பெற்றுத்தர தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் அதனை கர்நாடக அரசு மதிக்கவில்லை என்றும் தெரிவித்தார்.
முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இன்னைக்கு ஓய்வு எடுக்க போறேன், ஓய்வு எடுக்க போவது வேணான்னு சொல்லுங்க. எப்ப போகணும்? இப்படிப்பட்ட வறட்சியான காலத்துல மக்கள் கடும் அவதிக்குள்ளாய்க்கின்ற நேரத்துல இன்னைக்கு தமிழகத்தில் வரலாறு காணாத வெயில் நூத்தி பன்னெண்டு டிகிரி வரைக்கும் போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் குடிநீர் பிரச்சனை தட்டுப்பாடு. ஊடகத்திலே பத்திரிகை வர செய்தி, இன்றைக்கு குடிதண்ணீர் இல்லாம சாலை மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்குது மக்கள். ஆக இதையெல்லாம் இந்த அரசாங்கம் கவனிக்கல, இந்த முதலமைச்சர் இதெல்லாம் கவனம் செலுத்தல, இதையெல்லாம் பத்திரிகையில் போட மாட்டீங்க. ஆனா இதையெல்லாம் பத்திரிகையில கொண்டு வர மாட்டீங்க. இந்த ஆட்சியில நடைபெற்ற அவலங்களை பத்திரிகையில தெரிவிக்க மாட்டீங்க, ஊடகத்துல தெரிவிக்க மாட்டீங்க. பயம். ஏன்னா நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை பத்தி விமர்சனம் பண்ணீங்க, எங்க ஆட்சி பத்தி விமர்சனம் பண்ணீங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, என்னைய என்னை எங்களை சார்ந்து ஒளிபரப்பு பண்ணாதான் உங்களுடைய தொலைக்காட்சி ஓடுன்னு நினைக்கிறேன், பத்திரிகை விற்குன்னு நினைக்கிறேன், அப்படித்தான் நினைக்கிறேன்.